Hello friends, praise the Lord. Life is அன்பிரடிக்டபிள்னு சொல்லுவாங்க. ஆனால் தெய்வ பிள்ளைகளாகிய நமக்கு லைஃப் அன்பிரடிக்டபிள் கிடையாது. நமக்கு நம்ம லைஃப்பில் நடக்கிற குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன்ஸ் கூட கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். நம்ம கர்த்தர் கூட க்ளோஸாக இருக்கும்போது கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். லூக்கா 19 ஏசப்பா கழுதைக்குட்டியை கூட்டிகிட்டு வர சொன்ன சம்பவத்தில் ஏசப்பா சொன்ன அந்த டீட்டெயில்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எங்கே போகணும், அந்த கழுதைக்குட்டி எங்கே கட்டப்பட்டிருக்கும், வந்து உங்ககிட்ட உங்க கேட்பாங்க, அதுக்கு என்ன பதில் சொல்லணும், அவ்வளோ டீட்டெயில்ஸும் மைன்யூட்டாக கர்த்தர் சொல்லி கொடுத்து தான் அனுப்புனார். ஆனால் இதில் ஒரு காரியம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதை எப்போ ஏசப்பா சொல்லி கொடுத்தாரு அப்படின்னா 10 நாளைக்கு முன்னாடியோ 5 நாளைக்கு முன்னாடியோ கிடையாது. அட் the present டே. அதுதான் கர்த்தருக்கு நம்ம டெய்லி அந்த கான்டாக்டில் இருந்தோம் அப்படின்னா கர்த்தர் அப்பப்போ நமக்கு என்ன தேவையோ அந்த காரியங்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி கொடுப்பாரு. சில சமயம் கர்த்தர் நம்ம லைஃப்பை குறித்த திட்டத்தை வந்து டெஸ்டினேஷனை குறித்து கர்த்தர் நமக்கு சொன்னார் அப்படின்னா நம்மளாம் பயந்துருவோம், இவ்வளோ பெரிய பிளான் கர்த்தர் என்ன நம்பி வச்சிருக்காரு. அதனால கர்த்தர் எல்லாத்தையும் என்ன பண்ண மாட்டார், ஒரே நாளில் சொல்ல மாட்டார். ஆனால் டே பை டே நடக்க போகிற காரியங்கள் நம்ம கர்த்தர் கூட செபித்து இருக்கும்போது கர்த்தர் நமக்கு அந்த காரியங்களை வெளிப்படுத்தி கொடுப்பார். யார்கிட்ட எப்படி பேசணும், என்ன பேசணும், லைஃப்ல உள்ள அடுத்த ஸ்டெப் என்ன, எல்லாமே கர்த்தர் சொல்லி கொடுப்பார். அதான் வசனம் சொல்றது, இடைவிடாமல் செபியுங்கள் அப்படின்னு. அதனால எப்பவும் கர்த்தருக்கு அந்த கான்டாக்டில் இருங்க. நம்ம எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. God bless you.